தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி ஆராய்ச்சி துறை சார்பில் பயிற்சி பட்டறை நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி அடுத்த காட்டுப்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி ஆராய்ச்சித்துறை மாநில தலைவர் மாணிக்க வாசகன் தலைமையிலும் மற்றும் திருவள்ளூர் தெற்கு காங்கிரஸ் கமிட்டி மாவட்ட தலைவர் ஆர் எம் தாஸ் முன்னணியிலும் ஆராய்ச்சித்துறை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பில் பயிற்சி பட்டறை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் அவர்கள் காணொலி வாயிலாக கட்சி நிர்வாகிகளுடன் கலந்துரையாடல் நிகழ்வு நடைபெற்றது. இதில் தொண்டர்களுடன் காணொலி வாயிலாக பேசிய போது கட்சியினுடைய பணிகளை குறித்தும் அதனுடைய வளர்ச்சிகளை குறித்தும் அடிமட்ட மக்களிடத்தில் வரை ஒவ்வொரு கட்சி தொண்டர்களும் கொண்டு செல்ல வேண்டும் எனவும் தேர்தல் நேரங்களில் முழுமையாக களப்பணியாற்றினார். வருகிற நாட்களில் காங்கிரஸ் கட்சியானது இந்தியாவில் வலிமையான கட்சியாக திகழ்ந்து வரும் எனவும் உரையாற்றினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய ஆராய்ச்சித்துறை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில தலைவர் மாணிக்க வாசகம் கூறுகையில்,
தேசிய சட்டத்தின் தவறான நாள் என்று பாஜகவினர் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். ஆனால் அந்த அவசர கால நிலை எதற்காக இந்திரா காந்தி அம்மையார் கொண்டு வந்தார் என்பதற்கான விரிவான கூட்டம்தான் இது. அப்பொழுது ஜே பி நாராயணன் அவர்கள் டெல்லியிலே நடைபெற்ற கூட்டத்தில் இராணுவ புரட்சிக்கு தயாராகுங்கள் என்று கூறினார். அதே போல அப்போது இருந்த ரயில்வே மந்திரியான திரு மிஸ்ரா அவர்களை வெடிகுண்டு வீசி கொல்லப்பட்டார்.